Hello friends, welcome to S K two all in one. வெண்டைக்காய் பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. பொரியல் பண்ணுறதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி வெண்டைக்காயை நல்லா கழுவிட்டு ட்ரையாக விட்டுருங்க. இல்லாட்டி ஒரு கிளாத் போட்டு வெண்டைக்காயை நல்லா தொடச்சிட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணிவிட்டு தாளித்து விடுங்க. நான் ஒரு அரை கிலோ வெண்டைக்காயை நல்லா கழுவிட்டு கட் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருந்தேங்க. இப்போ வெண்டைக்காயை தாளிச்சு விட்டுறலாம். வடச்சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, வெட்டி வச்சுருக்க வெண்டைக்காயும் சேர்த்துட்டு நல்லா கைவிடாமல் ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு மஞ்சள் தூள் அரை ஸ்பூன், ஒரு ஸ்பூன் வரமிளகாய் தூள் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கரிஞ்சிராமல் இருக்கிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி விட்டு மூடி போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வெந்ததுக்கப்புறம் உப்பு போட்டு இறக்குனிங்கன்னா வெண்டைக்காய் பொரியல் ரெடி. என்னோடய பசங்களுக்கு தயிர் சாப்பாடுக்கு வெண்டைக்காய் பொரியல் வச்சு கொடுத்து விட்டேங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த வெண்டைக்காய் பொரியல். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். Thank you.